கடுமையாக கஷ்டப்படுத்திய சந்திரபாபு, கம்பெனியை இழுத்து மூடிய கவிஞர் கண்ணதாசன். அப்படி அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை, எதற்காண்டி கண்ணதாசன் மிக கடுமையாக கஷ்டப்பட்டிருக்கிறார் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கவிஞர் கண்ணதாசனின் வாழ்க்கையை புரட்டி போட்டதில் அவர் தயாரித்த கவலையில்லா மனிதன் படத்திற்கு மிகப்பெரிய பங்கு உண்டு அப்படின்னே கூட சொல்லலாம். அதை பற்றி ஒரு கட்டுரையிலே கவிஞர் கண்ணதாசன் எழுதியிருக்கிறார். கவலையில்லா மனிதன் படத்துக்கு நானும் ஒழுங்காக கதை எழுதல. அந்த படத்தின் படப்பிடிப்புக்கு சந்திரபாபுவும் ஒழுங்காக வரல. என்னுடைய கம்பெனியில் வேலை பார்த்த எல்லோரும் எக்கச்சக்கமாக திருடினார்கள். என்னுடைய திரை வாழ்க்கையில் சந்திரபாபு கஷ்டப்படுத்தியதை போல வேறு எந்த ஒரு நடிகரும் கஷ்டப்படுத்தியது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதே போல அந்த படத்தின் படப்பிடிப்பு நடந்த காலங்களில் தான் அழுததை போல எந்த ஒரு காலத்திலும் அழுதது கிடையாது அப்படின்னு சொல்லி என்னுடைய பங்காளி வெள்ளை பேப்பரில் எல்லாம் கையெழுத்து போட்டு என்னை கடன்காரனாக்கிட்டாங்க. கடைசியில் 6 லட்சம் ரூபாய் கடனோடு கம்பெனியை இழுத்து மூடினேன். அந்த படத்தால மிகப்பெரிய பொருளாதார நஷ்டத்துக்கு ஆளானேன். அது மட்டுமல்லாமல் 39 வழக்குகளையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை என்பது எனக்கு ஏற்பட்டது என்று கண்ணதாசன் தெரிவித்திருக்கிறார். மேற்கண்ட தகவலை பிரபல தயாரிப்பாளர் கூடிய சித்ரா லட்சுமணனே ஒரு பேட்டியில சொல்லிருக்காங்க. படத்தின் பேருதான் கவலையில்லா மனிதன். ஆனால் எல்லாம் தெரிந்த கவிஞர் கண்ணதாசனுக்கே இந்த படத்தால இப்போ நிலைமையை என சிந்திக்க வைத்திருக்கிறது. ஏன்னா படத்தின் பெயரே கவலையில்லா மனிதன் தான். ஆனால் அவருக்கு கவலை கவலையோ கவலை என்று பரிதவித்து விட்டார் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். சந்திரபாபுவை பொறுத்தவரை படத்தில் அத்தனை பேரையும் நடிப்பாற்றலால் வயிறு குலுங்க சிரிக்க வைப்பார். ஆனால் அவர் நிஜத்தில் அதுவும் ஒரு கவிஞரை அள வைத்து விட்டாரே. இதையெல்லாம் பார்க்கும்போது முன்னுக்கு பின் முரணாக உள்ளதல்லவா? சந்திரபாபு கண்ணதாசன் வாழ்க்கையில் இப்படி ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்குவார் என்பது யாருக்குமே தெரியாது. அந்த வகையில் இந்த படத்தின் படப்பிடிப்பு முடிந்து வெளியே வருவதற்குள் கண்ணதாசன் எவ்வளவோ பாடுபட்டு விட்டார். அதாவது கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தை எப்படியாவது எடுத்துவிட வேண்டும் என்று சொல்லி ஏகப்பட்ட வேலைப்பாடுகளை பார்த்திருக்கிறார். இருந்தபோதிலும் சந்திரபாபுவால் அவர் கம்பெனியை இழுத்தக்கூடிய மூடக்கூடிய சூழ்நிலையும் கிட்டத்தட்ட ஒரு 6 லட்சம் ரூபாய் கடனும் என்பது அவருக்கு ஆயிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.